வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel.
பத்திரப்பதிவில் வந்தாச்சு அதிரடி மாற்றம்! இனி இதற்கு வாய்ப்பே இல்லை, கட்டாயம் இதை நோட் பண்ணுங்க. தமிழகத்தில் நிலம் மற்றும் வீடு தொடர்பான பரிமாற்றங்களில் வருமான மோசடிகள் அதிகரித்து வருவதால் அவற்றை தடுக்கும் நோக்கில் pathira pathivu மற்றும் பட்டா நடைமுறைகளில் அரசு முக்கிய மாற்றங்களை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளது. இந்த புதிய நடவடிக்கைகளினால் நில மோசடிகளுக்கு நிரந்தர முடிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பட்டாவில் இதுவரை இடம்பெறாத பல முக்கிய விவரங்களை சேர்க்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக விற்பனை பத்திரத்தின் சொத்தின் 4 எல்லைகள், நில உரிமையாளரின் ஆதார் போன்ற தகவல்கள் இனி பட்டாவில் இடம்பெற வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் சொத்து தொடர்பான விவரங்கள் முழுமையாக பதிவாகி உரிமை குறித்த குழப்பங்கள் குறையும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போதைய பட்டாவில் மாவட்டம், தாலுகா, கிராமம், நில உரிமையாளரின் பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், சர்வேயர், உட்பிரிவு, நிலப்பரப்பளவு மற்றும் நிலவகை போன்ற தகவல்கள் மட்டுமே உள்ளது. இந்த அமைப்பு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டதாகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நிலம் மற்றும் வீடு தொடர்பான பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ளது. இந்த தகவல்கள் போதுமானதாக இல்லை. சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், ஒரு நபர் பட்டா பெற்ற பின் அந்த சொத்தை விற்பனை செய்வது அரிதாக இருந்தாகும். தற்போது ஒரு நிலம் விற்பனை செய்யப்படுவதால் பத்திரம் மற்றும் பட்டா விவரங்களில் குழப்பங்கள் ஏற்படுகின்றது. இதனால் பட்டாவில் கூடுதல் தகவல்கள் இடம்பெற்றால் சொத்து உரிமை தெளிவாகி மோசடிகள் பெருமளவில் தவிர்க்கப்படும். இதன்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் கூறுகையில், பட்டாவின் வடிவமைப்பில் மாற்றம் கொண்டு வந்து அதில் தேவையான கூடுதல் விவரங்களை சேர்க்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், இதற்கான நடவடிக்கைகளை தொடங்க நில நிர்வாக ஆணையருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வந்தால் நில பதிவுகளின் வெளிப்படைத்தன்மை அதிகரித்து தமிழகத்தில் நிலம் மற்றும் வீடு தொடர்பான மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.